Clopidogrel மாத்திரை தோல்வி அடைந்தது அப்படிங்கிற நியூஸ் பார்த்துட்டு ஐயோ நான் இந்த மாத்திரை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அப்போ இது வேலை செய்யாதா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றின தெளிவான விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒன்றும் புதிய செய்தி கிடையாது. எம்பிபிஎஸ் செகண்ட் இயரில் இருக்கக்கூடிய ஃபார்மகாலஜி புக்லேயே குளோபிடோக்ரல் பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குளோபிடோக்ரல் இந்திய ஜனத்தொகையில் பதினஞ்சிலிருந்து முப்பது சதவீத மக்களுக்கு குறைவாக தான் வேலை செய்யுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குளோபிடோக்ரல் அப்படிங்கிறது ஒரு ப்ரோட்ரக், அது ஒரு ஆக்டிவ் மெட்டபோலைட்டாக மாறணும் அப்படின்னா சிஒய்பி டூ சி நைன்டீன் அப்படிங்கிற ஒரு என்சைம் தேவைப்படுது. அது நம்ம இந்தியன் பாப்புலேஷனுக்கு இயற்கையாகவே பதினஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் இன்டர்மீடியட் ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது, லாஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான என்சைம் ஆல்டிஹைட் டீஹைட்ரஜனேஸ் அப்படிங்கிற என்சைமும் நம்ம ஆசிய ஜனத்தொகையில் உள்ள மக்களுக்கு குறைவாக இருக்குது. அதனால தான் ஃபாரின்ல உள்ளவங்களாம் டெய்லி குடிக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஆனால் நம்ம மக்களுக்கு குடிச்சாங்கன்னா அடுத்த நாள் முகம் வீங்கி போகிறது, ஹேங் ஓவர் சிம்டம்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் ஆல்டிஹைட் டீஹைட்ரஜனேஸ் அப்படிங்கிற என்சைம் இயற்கையாகவே நமக்கு கம்மியாக தான் இருக்குது. அப்போ குளோபிடோக்ரல் நமக்கு வேலை செய்தா செய்யலையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ப்ரொஃபிலாக்டிக்காக நிறைய பேர் ரோசுவாஸ்டாட்டின் வித் குளோபிடோக்ரல் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது யூஸ் பண்ணியும் நெஞ்சு வலி குறையல, நெஞ்சு வலி மீண்டும் மீண்டும் வந்துட்டே இருக்கு, இசிஜி எடுத்து பார்க்கும்போது நியூ இஸ்கீமிக் சேஞ்சஸ்லாம் இருக்கு அப்படின்னா அவங்க குளோபிடோக்ரல் வேலை செய்யலை அப்படின்னு அர்த்தம். நம்ம வேற ஆப்ஷன்ஸ் தேடி போகணும். அதனால தான் நம்மளோட லோடிங் டோஸ்லேயே வெறும் குளோபிடோக்ரலை மட்டும் நம்பி இல்லாமல் ஆஸ்பிரின் முந்நூறு மில்லிகிராம், குளோபிடோக்ரல் முந்நூறு மில்லிகிராம், அத்தரோஸ்டாட்டின் எயிட்டி மில்லிகிராம் இந்த மாதிரி காம்பினேஷனாக கொடுக்குறாங்க. வேறு சில காரணங்கள்னாலையும் குளோபிடோக்ரலோட ஆக்ஷன் கம்மியாகும். என்னென்னு பார்த்தோம்னா, ஒமிப்ரசோல் அப்படிங்கிற மருந்து யூஸ் பண்ணும்போதும் C Y P two C nineteen pathway குறையுது. கிரான்பெரி ஜூஸ் குடிக்கும்போதும் அந்த பாத்வே குறைக்குது. இது நீட் பிஜியில் ஒரு முக்கியமான கேள்வி. Cranberry juice C Y P two C nineteen. அதிமதுரம் use பண்ணும்போதும் குறையுது. பப்ளி மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பழம் சாப்பிடும் போதும் குறையுது. ஸோ குளோபிடோக்ரல் மாத்திரை எடுத்துக்கிறவங்க இந்த பொருட்களெல்லாம் அவாய்ட் பண்ணணும். முன்னாடிலாம் இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பரிசோதனை கிடையாது. இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் வந்துருச்சு. ஜீன் டெஸ்டிங் மூலியமா நமக்கு இயற்கையாகவே C Y P two C nineteen enzyme இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்போ கண்டுபிடிச்சிடலாம். பெரிய பெரிய லேப்ஸ்லாம் அது வந்திருக்கு. ருட்டீன் ப்ராக்டிஸில் இன்னும் அது கொண்டு வரல. சரி, ஃபைனல் டேக் ஹோம் மெசேஜ். இப்போ நான் குளோபிடோக்ரல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், யூஸ் பண்ணலாமா வேணாமா, எனக்கு வேலை செய்தா வேலை செய்யலையா? ரொம்ப சிம்பிள். நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு நெஞ்சு வலி எதுவும் வரல, fresh ischaemic changes in E C G எதுவுமே இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, உங்கள் டாக்டர் இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை கண்டினியூ பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணி எனக்கு பிரோஜனம் இல்லை, நெஞ்சு வலி வந்துட்டே தான் இருக்குது, நெஞ்சு வலி குறையவே இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் டாக்டரை போய் பார்த்து வேறு ஆப்ஷன் மாற்றிக்கங்க. அதான் இப்போ டிக்கக்ரிலார் வந்துருச்சு, தாராளமாக அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.